ஒரு கைப்பிடி மண்ணுல நம்ம கண்ணுக்கு தெரியாத பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்கு. ஒரு விதை போட்டா அது செடியா வளர்ந்து நமக்கு சாப்பாடு கிடைக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த நுண்ணுயிர்கள் தான். கடந்த நாற்பது ஐம்பது வருடமா தவறான விவசாய முறையால இந்த நுண்ணுயிர்கள் வேகமா அழிஞ்சிட்டு இருக்குன்னு ஐநா சபையிலிருந்து எல்லா ஆராய்ச்சியாளர்களும் எச்சரிச்சிட்டாங்க. இந்த கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களை காப்பாத்த நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஆயிரத்தி நூத்தி ஐம்பது மனிதர்கள் ஒரே இயக்கமா சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டுல முழு நேர களப்பணியில இறங்கியிருக்காங்க. அந்த இயக்கத்துக்கு பேரு தான் மண் காப்போம்.
வணக்கம், என்னோட பேர் சுவாமி ஸ்ரீமுகா, மண் காப்போம் இயக்கத்துடைய தமிழக கள ஒருங்கிணைப்பாளர். தமிழ்நாட்டில் மண் காப்போம் இயக்கம் மூலமாக இந்த மண்ணை வளப்படுத்துறதுக்காகவும் விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்காகவும் மக்களுக்கு சத்தான நஞ்சில்லாத ஆரோக்கியமான உணவு வழங்குறதுக்காகவும் தமிழக அளவில் இயற்கை விவசாய பயிற்சிகளை வந்து நடத்திட்டு இருக்கிறோம்.
தமிழகம் முழுக்க இயற்கை விவசாய பயிற்சிகள் தொடர்ந்து நடப்பதற்கு மண் காப்போம் இயக்கம் நாற்பத்தி ஏழு ஏக்கர்ல தனித்துவமான ஆராய்ச்சி கூடமே உருவாக்கியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் முக்கியமாக பயிரிடக்கூடிய பயிர்கள் எல்லாமே நம்மளுடைய ரெண்டு மாதிரி பண்ணைகள் இருக்குது. திருவண்ணாமலை, கோயம்புத்தூரில் நாற்பத்தேழு ஏக்கரில் ரெண்டு மாடல் ஃபார்ம் வச்சுருக்கோம். இந்த மாடல் ஃபார்மில் பேக்கேஜ் ஆஃப் ப்ராக்டிஸ் வந்து உருவாக்கி இருக்கிறோம். இயற்கை விவசாய முறையில் ஒவ்வொரு பயிரையும் எப்படி சாகுபடி பண்ணுறது, அந்த பயிருக்கான கால அட்டவணையை வந்து உருவாக்கி தர்றோம். இதை பலவிதமான பயிர்கள் தமிழ்நாட்டில் எதெல்லாம் மேஜர் கிராப்னு சொல்கிறாங்களோ அந்த கிராப் எல்லாமே இந்த ரெண்டு பண்ணையில் நாற்பத்தேழு ஏக்கரில் நம்ம பண்ணுறோம். இதில் வெற்றிகரமான முறைகளை வந்து செலவு குறைச்சி எப்படி பண்ணுறது, அதிக மகசூல் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத இந்த பேக்கேஜ் ஆஃப் ப்ராக்டிஸில் வந்து கொடுக்குறோம். இதையே விவசாயிகளுக்கு வந்து நம்ம பயிற்சியாக வந்து நம்ம மாற்றி தந்துட்டுருக்குறோம்.
இந்த செம்மேடு பண்ணையில் பயிற்சி பெற்று ரெண்டு ஏக்கரில் இருபத்தஞ்சு வகை கீரையை அறுவடை செஞ்சு மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாரு கோவையை சேர்ந்த திரு கந்தசுவாமி அண்ணன்.
ஈஷா மண் காப்போம் மையம் நடத்தக்கூடிய செம்மேடு பயிற்சி மையத்துக்கு நாங்கள் ரெண்டு ட்ரைனிங் போனோங்க. கீரை பயிற்சிக்கு பண்ணியிருக்கேன், காய்கறி பயிற்சிகளுக்கு பண்ணியிருக்கேன். யாரும் தோட்டத்துக்குள்ளே விட மாட்டாங்க, இவங்க நம்மளை விதைக்க சொல்கிறாங்க. பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, பூச்சி விரட்டி தயாரிக்க. ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னால் வந்து இதை பற்றி பெருசாக படிக்கலை. பின்ன அந்த விதைக்கும் முறை அது ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. மிகப்பெரிய சப்போர்ட் அதுதான், அந்த ட்ரைனிங் தான். இது உண்மையான விஷயங்க அது.
இந்த பண்ணைகளில் உருவாக்கப்படும் பயிற்சிகள் இங்க மட்டும் நடக்காம தமிழகம் முழுக்க தொடர்ந்து நடப்பதற்கு மண் காப்போம் இயக்கம் எடுத்த முக்கியமான படிதான் ஃபார்மர் டு ஃபார்மர் ட்ரைனிங்.
மண் காப்போம் இயக்கத்து மூலமாக பயிற்சி எடுக்கக்கூடிய விவசாயிகள் அவங்களுடைய பகுதிகளில் வெற்றிகரமாக இயற்கை விவசாயத்தை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி வெற்றிகரமாக சாகுபடி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த விவசாயியோட பண்ணையில் போய் அந்த விவசாயிகிட்ட ஒருத்தர் புதுசாக வர்ற ஒரு பயிற்சி எடுக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து நம்பிக்கையாக இருக்குது. அதனால விவசாயியோட நிலம் வந்து ஒரு ட்ரைனிங் சென்டராக இருக்குது. அந்த விவசாயி வந்து ட்ரெயினராக இருக்கார்.
கத்திரிக்காய் சாகுபடி பண்ணிட்டு இருந்தோம். அது ரசாயன உரங்கள் போட்டோம். வாரா வாரம் மருந்து அடிக்கணும். ஏன்னா அது புழு, பூச்சி அதிகமா இருக்கும் அப்படிம்பாங்க. நெறைய உபாதைகள் வந்துச்சுங்க. இந்த கண்ணெரிச்சலு, தொண்டை வலி, பேச முடியாது, தல சுத்துறது அந்த மாரி நெறைய உபாதைகள் வந்துச்சு.
அப்போ தான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. பெருந்துறையில் வந்துட்டு ஈசா ராஜசேகரன் பண்ணையில் ஈசா இடுபொருள் பயிற்சி போட்டிருந்தாங்க.
எப்படி பருவத்தில் பண்ணணும், எப்படி பூச்சியை வந்துட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி களை எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பயிற்சியாக எங்களுக்கு ஒவ்வொரு மாதமாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
அந்த விவசாய பயிற்சி முழுசாக கலந்துட்டு வந்ததுலேருந்து கெமிக்கல் உரம் போட்டு செய்துட்டு இருந்ததை இயற்கை வேளாண் பண்ணைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பலதானியம் விதைச்சு நெல்லுக்கு, வாழைக்கு, மஞ்சளுக்கு, ஜாதிக்காய், தென்னைக்கு எல்லாமே இதுதான் இயற்கை இடுபொருள் தான் கொடுத்துட்டு வர்றோம்.
சென்னையை தவிர தமிழகத்தில் இருக்கிற அத்தனை மாவட்டங்கள்லையும் நம்முடைய பயிற்சிகள் முன்னோடி விவசாயிகள் மூலமாக மற்ற விவசாயிகளுக்கு நடந்துட்டு இருக்குது.
இதை பலவிதமான பயிற்சிகளாக வடிவமைச்சிருக்காங்க. ஒரு விவசாயி அதிகமாக செலவு பண்ணுறதே கெமிக்கல் உரம் வாங்க தான். அதற்கு இயற்கை இடுபொருள் பயிற்சிகள் நடத்துகிறாங்க.
ஈஷா விவசாய இயக்கம் மூலமாக இடுபொருள் பயிற்சி கொடுத்தாங்க. இதில் பன்னிரெண்டு ஏக்கரில் ஒரு ஆறு ஏக்கர் தென்னை தோப்பும் ஆறு ஏக்கர் வந்து வாழை மற்றும் சேனக்கிழங்குலாம் பயிர் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு தேவையான இடுபொருள் எல்லாமே நம்ம நாட்டு மாடுகள் மூலமாக பண்ணிகிட்ருக்கோம். இதனால் நாங்கள் எங்களுக்கு வந்து உர செலவே இல்லை, ஜீரோ பட்ஜெட்டில் நாங்கள் வந்து இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஒரு விவசாயி ஒரு பயிரை மட்டும் நம்பி இருக்காம பல பயிர்களிலிருந்து வருமானம் வர்றதுக்கும் மண் வளத்தை அதிகப்படுத்துறதுக்கும் மல்டி கிராப் ட்ரைனிங், பல பயிர் சாகுபடி பயிற்சிகள் நடத்துகிறாங்க.
தென்னையில பல பயிர்கள் பல அடுக்கு முறையில சாகுபடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த தென்னையில இவ்வளவு ஊடுபயிர்கள் வர்றதுக்கு முன்னாடி தென்னை மட்டுமே விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது அது ஒரு லாபகரமான விவசாய முறையா இல்லாம இருந்தது. ஈஷா மண் காப்போம் இயக்கம் சார்பில் அதிலிருந்து வாலண்டியர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வந்தாங்க. பல பயிர்கள் வந்து நீங்க சாகுபடி பண்ணீங்கன்னா லாபகரமா இருக்குங்கிறத ஒரு புதிய ஒரு தகவல் வந்து அவங்க எனக்கு பரிமாறினாங்க.
இப்போ இந்த இயற்கை விவசாயத்தில் அடிப்படையான பயிற்சிகள் முடிஞ்சதுக்கப்புறம் பயிர் வாரியான பயிற்சிகளுக்கு போகிறோம். ஏன்னா எல்லா விவசாயிகளும் எல்லா பயிரும் பண்ண மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட பயிர்கள் தான் பண்ணுவாங்க. அதனால நெல்லுக்கு தனியாக ஒரு பயிற்சி, காய்கறிகளுக்கு தனித்தனியாக ஒரு பயிற்சி, காய்கறிகளே பல இருக்கும். அதனால ஒவ்வொரு காய்கறிகளுக்கும் தனியான பயிற்சி, வாழைக்கு தனியான ஒரு பயிற்சி, கரும்புக்கு தனியான பயிற்சின்னு பயிர் வாரியான பயிற்சிகளை வந்து இதில் நடத்துகிறோம். இந்த ஒரு நாள் பயிற்சிகள் களத்தில் நடக்கணும் அப்படின்னா பெரிய அளவில் விழிப்புணர்வு ஏற்படணும். ஸோ அதுக்காக வந்து மெகா ப்ரோக்ராம் வந்து நம்ம நடத்துகிறோம். இந்த மெகா ப்ரோக்ராமுங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் விவசாயிகள் வரைக்கும் கலந்துக்கிறாங்க. ஒரு வெற்றி பெற்ற ஒரு பத்து பன்னெண்டு விவசாயிகள் வந்து இந்த நிகழ்வில் வந்து பேசுவாங்க. விஞ்ஞானிகள் வந்து கலந்துக்கிறாங்க, வேளாண் வல்லுநர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி வெற்றி பெற்ற தொழில் முனைஞர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போது ஒரு விவசாயிக்கு விவசாயிங்கிற நிலையை தாண்டி ஒரு தொழில் முனைஞராக மாற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்வையும் வந்து இந்த மெகா ப்ரோக்ராமில் கிடைக்குது.
நாங்கள் அண்ணா வீடியோஸ் நிறையா பார்த்துருக்கோம் யூடியூப்ல. இவங்கள மாதிரி ஆளுங்களால தான் நாங்கள் வந்து இப்போ இயற்கை விவசாயத்துக்கே வந்திருக்கோம். இவங்கள மாதிரி நிறையா விவசாயிகளை பெருமைப்படுத்தினாதான் எங்களை மாதிரி புது விவசாயிகள் இதுக்கு வருவாங்க. அதுக்கு ஈசா நடத்தின இந்த இதுக்கு ரொம்ப நன்றி.
தக்காளி ராமன் சார் பேசினதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா காலத்துக்கும் தக்காளி பயிர் செய்ய முடியுங்கிறதெல்லாம் நான் இங்க வந்து கத்துக்கிட்டேன். அதே மாதிரி கீரை விவசாயத்துல இவ்வளோ வெரைட்டி கீரை பண்ண முடியும், கம்மியான ஏக்கர்ல பண்ண முடியும், நிறைய மகசூல் எடுக்க முடியும் என்பதெல்லாம் வந்து நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய தெரிஞ்சுது.
நம்மளும் கீரை வெள்ளாம தான் பண்ணிட்டு இருந்ததுங்க. ஈஷா இந்த பாரம்பரிய விதை இதுக்கு வந்திருக்கிறோமுங்க. இங்க எல்லாரும் பேசுறத பார்த்தோன்னே இத்தனை வருஷமா ஏன் நம்ம நிப்பாட்டி வச்சிருந்தோம், இந்த ஐடியா முதல்ல நம்மளுக்கு கிடைச்சிருந்தா நம்மளும் அதை நிறுத்தி வைக்காம அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்திருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் அப் பண்ணலான்ட்டு இருக்குங்க.
எனக்கு பிடிச்ச மாதிரி இங்கே நிறையா நாட்டு ரக விதைகள்லாம் இருந்தது. இப்போ நான் எனக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வீட்டில் போயிட்டு இதை நாங்கள் பண்ண போகிறோம், பயிர் பண்ண போகிறோம்.
தமிழகம் முழுக்க இந்த ஒரு நாள் பயிற்சி மெகா ப்ரோக்ராம் இல்லாமல் நம்மளுடைய மாதிரி பண்ணையில் மூணு மாதத்துக்கான இலவச பயிற்சி வந்து நடக்கிறோம். இது வந்து இளைஞர்களுக்காகவே வடிவமைச்சிருக்கிறோம். இங்கே தங்கறதுக்கு இடம், உணவு எல்லாமே கொடுத்து இலவசமாக பண்ணுறோம். இந்த இளைஞர்கள் எல்லாமே நாளைக்கு இயற்கை விவசாயத்தோட தூதுவர்களாக இருப்பாங்க. பலருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வகையில் இவங்க இங்கிருந்து தயாராகி போவாங்க.
வந்து சேர்ந்தோடனே விவசாயத்தை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறத அவங்க கன்சிடர் பண்ணாமல் விவசாயத்தை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூணு மாதம் வந்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுது.
பயிர்களுடைய விதைப்பிலிருந்து அதை அறுவடை பண்ணுற வரைக்கான எல்லா செயல்பாட்டுகளில் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம்.
நீர் மேலாண்மை, களை மேலாண்மை, இடுபொருள் விவசாயம், இடுபொருள் இல்லா விவசாயம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லித்தராங்க.
முன்னோடி விவசாயிகளை வச்சு இப்படிலாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும், சந்தைப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி தொழில்நுட்பம்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா.
விவசாயிகளின் தினசரி சந்தேகங்களை தீர்க்க நாற்பத்தி ஏழாயிரம் விவசாயிகளை வாட்ஸ்அப் குரூப்பில் ஒன்றிணைத்தது மட்டும் இல்லாமல் கால் சென்டர் மூலமாகவும் அவங்களோட சந்தேகங்களை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள தீர்த்து வைக்கிறாங்க மண் காப்போம் இயக்கம். தேவைப்பட்டா அவங்களோட தோட்டத்துக்கு நேரடியாக சென்று வழிநடத்துறாங்க. முக்கியமாக இந்த அனைத்து சேவைகளும் இலவசமாக பண்ணுறாங்க.
பயிற்சி அட்டன் பண்ணும்போது நமக்கெல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம அதை செய்யும்போது நமக்கு நிறைய வந்து சந்தேகங்கள் வரும். அந்த மாதிரி சந்தேகங்கள் வரும்போது நமக்கு வந்து மண் காப்போம் இயக்கத்திலிருந்து நேரடியாக வந்து நமக்கு சந்தேகங்களை விளக்கம் கொடுக்குறாங்க. ஃபோன் மூலியமாக கேட்டாலும் நமக்கு வந்து நல்லா விளக்கம் சொல்கிறாங்க. இது வாட்ஸ்அப் மூலியமாக நம்ம கேள்விகளை அனுப்பலாம், அது மூலியமாகவும் நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. நிறைய வந்து நேரடியாக வந்து நமக்கு நிறைய வந்து கைடு பண்ணுறாங்க.
இந்த பயிற்சிகளில் நம்ம முக்கியமாக வலியுறுத்துறது என்ன அப்படின்னா, பல ஆண்டுகள் வந்து ரசாயன விவசாயத்தில் ஊறி போயிருப்பாங்க விவசாயிகள். இப்போ வந்து இயற்கை விவசாயத்தில் ஆர்வம் வந்து உடனடியாக வந்து எல்லா நிலத்துலையும் பண்ணிடலாமா அப்படின்னா நம்ம அதை ஊக்குவிக்கிறது இல்லை. ஒருத்தர் வந்து ஒரு பத்து ஏக்கர் நிலம் வச்சுருக்காரு அப்படின்னா முதல் கட்டமாக ஒரு அரை ஏக்கர் பண்ண சொல்கிறோம், அல்லது அதிகபட்சம் ஒரு ஏக்கர் பண்ண சொல்கிறோம். அதில் வர்ற அனுபவத்தை வச்சு அடுத்தடுத்த வருடங்களில் அவங்களுடைய சாகுபடி பரப்பை அதிகப்படுத்திக்க சொல்கிறோம். இதனால் ஒரு விவசாயி எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் இந்த இயற்கை விவசாயத்துக்குள்ளே வந்து கற்றுக்கிட்டு வெற்றி அடைஞ்சு போகிற வரைக்கும் நாம் வந்து உறுதிப்படுத்திக்கிறோம். இந்த பயிற்சி முடிச்சுட்டு போகிற விவசாயிகள் வந்து விளைவிக்கிற பொருட்களை எங்கே விற்கிறதுன்னு தெரியாமல் ஆரம்ப கட்டத்தில் கஷ்டப்படுவாங்க.
அந்த மாதிரி விவசாயிகளுக்கு வந்து நம்ம நிறைய இன்ஸ்டிடியூஷன் கூட நம்ம கனெக்ட் பண்ணி விடுறோம். நிறைய நுகர்வோர் கூட நம்ம கனெக்ட் பண்ணி விடுறோம். ரெகுலராக மார்க்கெட்டில் போகிறத விட இது மூலமாக பத்துலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் அந்த இயற்கை விவசாயிக்கு ஒரு ப்ரீமியம் ப்ரைஸ் கிடைக்குது. இது வரைக்கும் பத்து கோடி ரூபாய்க்கு மேலே இயற்கை விவசாய விளைபொருட்கள் மூலமாக விவசாயிகளுக்கு டர்ன் ஓவர் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ஈஷாவோட மண் காப்போம் இயக்கம் மூலமாக வந்து விற்பனை வாய்ப்புகளை உருவாக்கி தரதில் ஒரு முக்கிய பங்காக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஈஷாவுக்கு அக்ஷயா கேன்டீன் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நம்ம வந்து விற்பனை செய்கிறோம். அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிலையா நிலையான வந்து ஒரு வருமானமும் லாபமும் கிடைக்குது. நம்ம நேரடியாக வந்து கன்சூமர்கிட்ட கொண்டு போகிறதுனால இடைத்தரகர்கள் மூலமாகவோ இல்லை வந்து நம்ம மார்க்கெட்டையோ நம்பி இருக்க வேண்டிய தேவைகள் குறையுது. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈஷா மண் காப்போம் இயக்கம் வந்து நமக்கு வந்து ஆர்கானிக் ஸ்டோர்ஸுக்கு மற்ற நேரடியாக கன்சியூமர்ஸ்க்கு விற்பனை செய்கிறதுக்கான வாய்ப்புகளையும் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதன் மூலமாக நமக்கு வந்து நல்ல விலை கிடைக்குது. அதனால் நமக்கு லாபகரமாகவும் இருக்க முடியுது.
ஒரு பாரம்பரிய அரிசி பண்ணுறாங்கன்னா அந்த அரிசியில் எப்படி சத்து மாவு பண்ணலாம், அந்த அரிசியில் எப்படி புட்டு மாவு பண்ணலாம், அதுலேருந்து பலவிதமான பொருட்களை எப்படி பண்ணலான்னு ஒரு பயிற்சி கொடுக்குறோம். இதன் மூலமாக ஒரு விவசாயி ஒரு தொழில் முனைஞராக மாறுறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பை இந்த மதிப்பு கூட்டல் பயிற்சி மூலமாக அடையிறாங்க.
தாத்தா காலத்துலேருந்து விவசாயம் செஞ்சாலும் கூட இந்த கடந்த அஞ்சு வருஷமாக நான் இயற்கை விவசாயம் செஞ்சிட்ருக்கேன். இதற்காக எனக்கு ஊன்றுகோலாக இருந்தது ஈஷா மண் காப்போம் இயக்கமும் எனக்கு வந்து பல பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க. சிறுதானியங்கள்லேருந்து மதிப்பு கூட்டு பயிற்சிகள் எல்லாம் அவங்க மூலமாக எடுத்திருக்கோம். தேங்காய் எண்ணெய் கொண்டு ச சோப்பு தயாரிக்கிறோம். கரும்பை எடுத்துகிட்டு போய் நாட்டு சர்க்கரை மதிப்பு கூட்டி விற்க பழகியிருக்கேன். இப்படி ஒவ்வொரு விவசாயியும் இந்த தன் உற்பத்தி ஆகிற பொருளை தானே கன்சியூமருக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அதன் மூலம் தான் நமக்கு வந்து ஒரு நல்ல வருமானம் வரும் அப்படிங்கிறத நாங்கள் இங்கே கண்கூட பார்க்குறோம்.
நம்ம பயிற்சிகளில் கற்றுக்கிட்டு போன விவசாயிகள் வந்து இன்னைக்கு அவங்களோட உற்பத்தியை பல மடங்கு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. ரசாயன விவசாயத்தில் என்ன ஈல்டு எடுக்கிறாங்களோ அதை விட அதிகமாக ஈல்டு எடுத்திருக்கிறாங்க. காய்கறிகள், வாழைன்ட்டு பல பயிர்கள்லையும் அதிகமான விளைச்சல் எடுத்திருக்கக்கூடிய விவசாயிகள் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்க மூலமாக பலவிதமான பயிற்சிகளை தொடர்ந்து நம்ம வழங்கிட்டு இருக்கிறோம்.
இதனால் நாங்கள் எங்களுக்கு வந்து உர செலவே இல்லை, ஜீரோ பட்ஜெட்டில் நாங்கள் வந்து இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி ரசாயன உரங்கள் போட்டுட்டு இருந்தேன். அப்போ கிடைச்ச விளைச்சல் காட்டிலும் இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுற அப்போது கிடைக்கிற விளைச்சல் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா முதல்ல வந்து செயற்கை, அதாவது ரசாயன மருந்துகளாக பயன்படுத்தும் பொழுது ஒரு பூச்சி உளுந்துருச்சுனாவே ஒரு மூணாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மருந்து பாக்கெட்டில் கட்டி கொடுத்துருவாங்க. பட் இப்போ வந்து நம்ம வந்து மருந்து கடைக்கு போகிற வேலையே இல்லை, மிச்சம் அந்த ஃபண்ட் எல்லாமே நம்மளுக்கு சேவ் ஆயிடுது.
இந்த மண் காப்போம் செயல் திட்டம் கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலே நடந்துட்டு இருக்குது. இதில் இப்போ ஆயிரத்தி நூற்றம்பதுக்கு மேற்பட்ட களப்பணியாளர்கள் தமிழகம் முழுக்க செயல்பட்டு இருக்கிறாங்க.
இது வரைக்கும் முப்பத்தி மூணாயிரம் விவசாயிகளை வந்து இந்த திட்டம் சென்றடைஞ்சிருக்குது. அதில் வந்து பத்தாயிரம் விவசாயிகள் இயற்கை விவசாயத்துக்கு மாறுறாங்க. அதாவது நம்மக்கிட்ட ஒரு பயிற்சிக்கு வர்றாங்கன்னா அதில் மூணுல ஒரு பகுதி வந்து இயற்கை விவசாயத்துக்கு உடனடியாக மாறிடுறாங்க. அதில் மிச்சம் குறிப்பிட்டு இருக்கிறவங்க ரெண்டையும் கலந்து பண்ணி படிப்படியாக வந்து மாறுறாங்க. ஒரு முந்நூறு விவசாயிகள் வந்து பயிற்சியாளர்களாக இருக்கிறாங்க. அறுபதாயிரம் ஏக்கர் நிலம் வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறி இருக்குது. இந்த அறுபதாயிரம் ஏக்கர் நிலத்து மூலமாக வரக்கூடிய உணவுங்கிறது வந்து லட்சக்கணக்கான மக்களுக்கு நல்ல ஒரு உணவாகவும் நஞ்சில்லாத உணவாகவும் கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து இந்த திட்டத்துடைய ஒரு பெரிய வெற்றியாக வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு வரவேற்பை பார்க்கும்போது இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்ம தமிழகத்தை இயற்கை விவசாய மாநிலமாக நம்ம மாற்றிட முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த நோக்கத்தில் இப்போ இந்திய அரசாங்கம் அடுத்த மூன்று வருடத்தில் ஒரு கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்துக்கு கொண்டு வரணும்னு இந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு இந்த மண் காப்போம் இயக்கம் உறுதுணையாக இருந்து இந்த நாட்டை இயற்கை விவசாய நாடாக மாற்றுறதுக்கு மண் காப்போம் ஒரு பெரிய பங்களிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த திட்டத்துக்கு அடிப்படையாக இருக்கிறவங்க சத்குரு. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த மண்ணை காக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக உலக அளவில் பயணம் பண்ணாங்க. அவங்க உலக அளவில் இந்த மண்ணை காக்கிறதுக்கான ஒரு பாலிசி சேஞ்ச் வந்து எல்லா இடத்துலையும் வரணும் அப்படிங்கிறதுக்காக பல அரசுகளுடன் பேசினாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாடுகள் மண்ணை காப்பதற்காக மண் காப்போம் இயக்கத்தில் கூட புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம்ஓயு சைன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே அதுக்கான களப்பணி வந்து தமிழகத்தில் கடந்த முப்பது வருடங்களாகவே நடந்துட்டு இருக்குது. இந்த மண் வளமாகணும், சுற்றுச்சூழல் மேம்படணும், விவசாயிகளுடைய பொருளாதாரம் உயரணும், மக்கள் நஞ்சில்லாத உணவு சாப்பிடணும். இந்த விஷயங்களை அடிப்படையாக வச்சு இந்த மண் காப்போம் இயக்கம் தொடர்ந்து செயல்பட்டுட்டு இருக்கு. ஆதரவு அளிச்சிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.